பேசிட்டு இருக்கோம். முத்துகிருஷ்ணன், நீங்க எப்படி பார்க்கறீங்க வங்கதேசத்துல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் இந்தியாவுல எப்படி பிரதிபலிக்கும்? அங்க ஏற்கனவே சொல்லப்படுறது ஒரு ஜனநாயக ஆட்சியிலேருந்து ராணுவ ஆட்சிக்கு போயிருக்கு. ஆனா ஜனநாயக ஆட்சியே ராணுவ ஆட்சி மாதிரி சர்வாதிகார ஆட்சியா இருந்தது அப்படின்னு வைக்கப்படுகிற அரசியல் முரண்கள், இங்க நாம அதுக்கு எப்படி தீர்வு காண போறோம்னு பார்க்கறீங்க?
நிச்சயமாக முதலில் அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கிழக்கு பாகிஸ்தான் என்று இருந்த ஒரு நாட்டை ஒரு தனித்த நாடாக பங்களாதேஷாக உருவாக்கி கொடுத்தது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். ஒரு மிக முக்கியமான திருப்பம் அந்த நாட்டினுடைய வரலாற்றில். அப்படி ஒரு தேசத்தை உருவாக்கி அங்கே ஒரு ஜனநாயக கனவை விதைத்து அந்த நாட்டை ஒரு ஜனநாயக பாதையில் கொண்டு செலுத்த வேண்டும் என்று முயன்றார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்த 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 ஒரு ஒரு ஊசலாட்டம் இருக்கு இல்லையா, இராணுவத்துக்கும் இதுக்கும் நடுவுல நிகழ்ந்து கொண்டே இருக்கு. மதவாதத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் இடைப்பட்ட ஒரு ஊசலாட்டம் அந்த நாட்டில் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த நாட்டை தொடர்ச்சியாக ஜனநாயக பாதையில் கொண்டு செலுத்த வேண்டிய பொறுப்பு என்பது முழுமையாக இந்தியாவுக்கு தான் இருந்திருக்கு என்று நான் நினைக்கிறேன். இப்ப நம்ம ரொம்ப ஷார்ட்டா இந்த பாயிண்ட்டுக்கு வரணும்னா, நம்ம ஷேக் ஹசீனா அவர்கள் தொடர்ச்சியாக அங்கே கடந்த 3-4 முறை வெற்றி பெறுகிற, அப்ப இந்த தேர்தல் ஜனநாயகத்துல ஒருவர் தொடர்ந்து வெற்றி பெற்று வரும்போது வருகிற மமதை இருக்கு இல்லையா, ஏறக்குறைய அந்த மமதையின் உச்சத்தில் தான் ஷேக் ஹசீனா இருந்திருக்கிறார் என்பதை நான் பார்க்கிறோம். கடந்த 3 தேர்தல்களில் 2 தேர்தல்களை எதிர்கட்சியினர் புறக்கணித்திருக்கின்றனர் என்கிற அழுத்தமாக பார்க்க வேண்டும். அதே போல அங்கே ஏறக்குறைய எதிர்கட்சி தலைவர்களில் ஒரு 600 பேர் வந்து என்ஃபோர்ஸ்டு டிசப்பியரன்சஸ், எதிர்கட்சியினரை அங்கே இல்லாமல் ஆக்குவதற்கான ஒரு பெரிய வேலை. ஒரு ஜனநாயகத்தில் நீங்கள் அப்படி ஒரு எதிர்கட்சியை எலிமினேட் பண்கிற ப்ராசஸ் என்பது அங்கே அந்த சமூகத்தை மிகவும் பெரிய அளவுல பாதிக்கும். அந்த டெமோக்ராட்டிக் ஃபேப்ரிக்குக்கே ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். 100க்கும் மேற்பட்ட அரசியல் தலைவர்கள் அங்கே என்கவுண்டர் செஞ்சு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியலாக கொல்லப்பட்டிருக்காங்க என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதே வேளையில் அவாமி லீக் என்கிற கட்சி எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்ததோ அதிலிருந்து எதேச்சதிகாரத்தை நோக்கி ஷேக் ஹசீனா நகரும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த கட்சிக்குள்ளேயும் இன்டர்னலாக ஜனநாயகமே இல்லாமல் போகிற இடத்தை நம்ம இந்த 10 வருஷத்துல பார்க்க முடியுது. ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, தற்சமயம் வந்து அவாமி லீகுடைய அந்த கட்சியினுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையில் 17ல இருந்து 18 பேர் ஷேக் ஹசீனாவினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே 17-18 எம்பிக்கள் இருந்ததாக நமக்கு புள்ளி விவரங்கள் சொன்னது. அப்ப ஏறக்குறைய ஒரு ஜனநாயக அரசு, ஒரு ஜனநாயக கட்சி, அந்த மக்களின் நம்பிக்கையை பெற்று அங்கே ஆட்சியை நடத்த வேண்டிய ஒரு கட்சி என்பது மெல்ல மெல்ல ஒரு அதிகாரத்தின் மமதையில் எல்லாவற்றையும் ஒரு குடும்பம் தன் கைக்குள் எடுத்துக்கொள்கிற நிலைக்கு போய்விட்டது. குறிப்பாக அங்க அந்த ஆவாமி லீக்ல இருந்த மத்தியதர வர்க்கமாக அரசியல் தலைவர்கள் இருந்தவங்க எல்லாம் நீக்கப்பட்டு ஏறக்குறைய அங்கே இருக்கக்கூடிய பெரும் தொழிலதிபர்கள் எல்லாம் நேரடியாக அந்த கட்சியின் உறுப்பினர்களாக, அந்த கட்சியின் ஆலோசகர்களாக, அந்த கட்சியினுடைய அமைச்சர்களாக கூட பலர் வந்திருக்காங்க. அதாவது அங்க பேங்க்ரப்டான பல முதலாளிகள் ஒரு கட்டத்தில் அமைச்சர்களாக நேரடியாக தேர்தலுக்குள்ள வர்றாங்க, எக்கனாமிக் அட்வைசரா மாறுறாங்க. ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, அங்கே அரசுக்கு அங்க இருக்கக்கூடிய பொதுத்துறை வங்கியில் மிகப்பெரிய கடன் வாங்கிய ஒருத்தர், டிஃபால்ட் ஆன ஒருத்தர் அதே துறைக்கு அமைச்சராக வருகிற இடம். அப்ப இந்த போக்கு இருக்கு இல்லையா, ஷேக் ஹசீனாவுடைய ஒரு போக்கு, இந்த போக்கிற்கு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியை அல்லது அவரை வழிநடத்த வேண்டிய இடம் இந்தியாவின் கையில் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் சார் சொன்னாங்க, இந்தியாவினுடைய பிரசன்ஸ் அங்க எவ்வளவு பெருசு, அங்க எத்தனை இடங்கள்ல நமக்கு ஹை கமிஷன்ஸ் இருக்கு, மிஷன்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. நம்ம அங்க மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் நடந்த டிப்ளமேட்டிக்கான மிகப்பெரிய தோல்வியாகத்தான் நான் வந்து பங்களாதேஷை பார்க்கிறேன். ஏற்கனவே சார் சொன்னாங்க, எப்படி மாலத்தீவும் இலங்கையும் பங்களாதேஷும் நேபாளும் என எல்லாம் நம்முடைய கடந்த 10 ஆண்டுகளின் தோல்வியின் வெளிப்பாடாகவே நான் பார்க்கிறேன். இந்த இடங்களிலெல்லாம் ஜனநாயக அரசுகள் ஆரோக்கியமாக மலரும் பட்சத்தில் அது நமக்கும் அவர்களுக்குமான ஒரு மியூச்சுவலான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நாகராஜ் வந்து பிரதமர் வந்து அயலுறவு கொள்கையை சிறப்பா கையாண்டதன் மூலமாக நம்மளுடைய அண்டை நாடுகள் நட்பு நாடா இருக்கணும், அவங்க வளர்ச்சி அடைஞ்சாதான் நமக்கு நல்லது அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் அணுகினார் அயலுறவு கொள்கையை. அதுல ஒரு ராஜதந்திரம் இருந்தது அப்படின்றாரு.
அதுதான் அந்த ஷேக் ஹசீனா அவர்களுக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய அறிவுரைகளை அழுத்தம் திருத்தமாக இந்தியா சொல்ல தவறியது. இந்தியா என்ன நினைச்சிச்சுன்னா, இந்தியாவுடைய A1 A2க்கு போய் அங்க சில கான்ட்ராக்டர்களை வாங்கி கொடுத்துட்டா இந்தியாவோட பொறுப்பு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. 2 பவர் கான்ட்ராக்ட், 2 ஆயில் ரிஃபைனரிஸ், இதை உங்களுக்கு வாங்கி அதல்ல ஒரு வெளியுறவு கொள்கை. அம்பானி அதானியை அழைத்துக் கொண்டு விமானத்தில் சென்று அண்டை நாடுகளுடைய கான்ட்ராக்டரை வாங்கி கொடுப்பதல்ல அயலுறவு கொள்கை. அயலுறவு கொள்கை என்பது அதையும் தாண்டியது. அதுதான் நான் சொல்கிறேன், இது இந்தியாவினுடைய அயலுறவு கொள்கையினுடைய மிகப்பெரிய தோல்வி என்று நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் இந்த தேர்தலிலும் எதிர்கட்சிகள் ஏறக்குறைய 10,000 பேரை கைது
இல்ல, இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? அந்த நாட்டுல பிரச்சனை நடக்குது, அது அவங்க உள்நாட்டு பிரச்சனை, அது எப்படி நம்மளுடைய தோல்வியா பார்க்க முடியும்னு ஒரு கேள்வி வராதா? அது அவங்களே பார்த்துப்பாங்கிற கண்ணோட்டத்தில் தானே பதில் சொன்னார் இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர்.
இல்ல, அதுதான் அது வந்து ஒரு டிப்ளமேட்டிக்கா நீங்க இங்க வந்து சொல்றது. ஆனால் அதையும் தாண்டி ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியாவோட இருக்கக்கூடிய தொடர்பு இருக்கு இல்லையா சார்? ஆரம்பத்திலேயே சொன்னாங்க, அவர்களுக்கு இங்கே நிட்டடான ஆலோசனை வழங்கக்கூடியவர்கள் இருக்காங்க. ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட்ல நம்ம நிறைய விஷயங்களை அவங்களுக்கு ஆலோசனையை வழங்கி கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப இன்னைக்கு அங்க ஒரு சூழல் இருக்கு. அவர் இன்னைக்கு சொல்றீங்க பாகிஸ்தான், சைனா ஏறக்குறைய இந்தியாவை தாண்டி அங்கே உள்ளே நுழைந்திருக்கிறது என்பதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். ஏறக்குறைய அந்த சைனா வந்து அவங்களுடைய பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் தொடங்கி பங்களாதேஷும் சைனாவும் ஏராளமான ராணுவ ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு இருக்காங்க. ஏராளமான ராணுவ தளவாடங்களை சீனாவிடம் இருந்துதான் அவர்கள் பெறுகிறார்கள். சமீபத்தில் கூட வங்கக்கடலில் சீனாவும் பங்களாதேஷும் இணைந்து மிலிட்டரி எக்ஸசைசஸ்ல ஈடுபட்ட விஷயங்களை எல்லாம் இணைத்து நாம் பார்க்க வேண்டும். அப்ப நிச்சயமாக இந்தியாவோடான உறவிலிருந்து அவர்களை விலக்குவதுதான் எல்லோருடைய வேலை. ஆனால் அதை இந்தியாவுக்கும் அவங்களுக்குமான அந்த உறவை தக்க வைப்பதும் அங்கே ஜனநாயகம் நீடித்து இருப்பதற்கான ஒரு வாக்குறுதியை இந்தியாவால் தான் கொடுக்க முடியும். இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் சார் சொன்னார் பேசும்போது, அமெரிக்காவை போன்றவர்களுக்கு அங்கே ஒரு இராணுவ ஆட்சி இருந்தால் அவர்களை டீல் செய்வது சுலபம். அப்ப அதை அனுமதிக்காமல் அங்கே ஒரு ஜனநாயகத்தை ஆரோக்கியமாக தக்க வைக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை நாம் சரியாக செய்யவில்லை. ஆகையால் ஏற்பட்ட ஒரு பெரிய பியாஸ்கோவாக, ஒரு தோல்வியாக நான் இதை பார்க்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப அவங்க வந்திருக்காங்க டெல்லிக்குன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க எப்படி வந்திருக்காங்க? அவங்க 300 பேரை கொன்ற ரத்தக்கரையோட வந்திருக்காங்க. ஏறக்குறைய கடந்த சில வாரங்கள்ல 300 பேர் இறந்திருக்காங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளில் மட்டும் 100 மாணவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு 300 பேரின் ரத்தக்கரையை கழுவத்தான் அவர் இங்க வந்திருக்கிறார். நீங்க குறிப்பாக அவங்க இங்க வந்து நம்ம கிட்ட அசைலம் எல்லாம் கேட்கல, அவங்க தொடர்ந்து யூகே கிட்ட தான் அசைலம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இல்ல, இதுல இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கிறது. வங்கதேசத்துல வந்து இந்திய மாணவர்கள் அதிகம், இப்ப வந்து அதிகமா அங்க போய் படிக்க போறாங்கல்ல, அதோடைய காரணம் என்ன? இந்தியாவை வந்து ஒரு பக்கம் நம்ம லிட்ரஸி ரேட்டு எஜுகேஷன் சொல்றோம், மற்ற நாடுகள் இப்ப மற்ற நாடுகளுக்கு போறதுக்கான காரணங்களை புரிந்து கொள்ள முடிகிறது. வங்கதேசம் வந்து இப்போ 10 ஆண்டுகளாக தான் பொருளாதார குறியீடுலேயே கொஞ்சம் மேல வருது, தனிநபர் வருமானம் எல்லாம் குறியீடா இருக்கு. அதற்கு முன்பு எப்போதும் பதற்றத்துடனே இருந்த ஒரு நாடுதான்.
ஒரு இடம்
ஆனால் அந்த இடத்திற்கு எப்படி வந்து இவ்வளவு பேர், இப்ப எனக்கு தினமும் வரக்கூடிய அந்த நம்பர்ஸை பார்க்கும்போது, அந்த நியூஸை பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சி வருகிறது.
பெரிய எண்ணிக்கை இல்லை என்று நான் நினைக்கிறேன். 9,000 பேர் தான் மாணவர்கள், அதுல 7,000 பேர் வந்துட்டாங்க, 2,000 பேர். 9,000 என்கிற எண்ணிக்கை மிகவும் குறைவான எண்ணிக்கை.
பெருசு இல்லையா அது?
நீங்க இன்னைக்கு அசர்பைஜான்ல இருந்து யுக்ரைன்ல இருந்து வரிசையாக இந்திய மாணவர்கள் உலகம் முழுக்க போய் படிக்கக்கூடிய எண்ணிக்கையை எடுத்து பாத்தீங்கன்னா அதோட ஒப்பிடும் போது இது மிக குறைவான ஒரு எண்ணிக்கை தான். குறிப்பாக இன்னைக்கு நிறைய பேர் அசர்பைஜான்ல இருந்து பங்களாதேஷ் வரைக்கும் போறது மருத்துவ கல்லூரியினுடைய சீட்டுகள் அங்க சொற்பமாக கிடைக்குது. இங்க நீங்க ரஷ்யாவுக்கு ஒரு காலத்துல படிக்க போன மாதிரி தான் 600 மார்க் எடுத்தாலும் அங்க உங்களுக்கு மருத்துவ கல்லூரியில் இடம் உண்டு. பணம் வசதி படைத்தவர்கள் நேரடியாக அந்த அங்க அங்க அந்த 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 தனியார் கல்வி அங்க பெரிய அளவுல இருக்கிறதுனால விலைக்கு வாங்கிடலாம் அந்த சீட்டெல்லாம். பணம் வைத்திருப்பவர்கள் உடனடியாக போய் ஒரு MBBS படிச்சுட்டு வந்துடலாம். +2ல படிக்கவே இல்லை, பாஸ் மார்க் பார்டர்ல வாங்கியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய பிரீமியம் இன்ஸ்டிடியூட்ஸ்ல சீட் கிடைக்காது, அவங்க அங்க போயிருவாங்க. நம்ம கல்விக்குள்ள போக வேண்டாம். நம்ம இந்த வெளியுறவு கொள்கை, டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப், அதுல நடந்த தோல்வியை தான் இந்த உரையாடல் போக்கஸ் பண்ணணும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப அங்கே ஆவாமி லீக் என்கிற ஒரு கட்சி ஒரு ஆட்டோகிரசியா மாறி ஒரு எலக்ட்ரோகிரசியை நோக்கி போய் எதிர்கட்சிகளை இல்லாமலாக்கி தான் அங்கே நிரந்தரமாக ஆட்சியை செய்ய வேண்டும் என்கிற இந்த மனப்பான்மை தான் இந்த தோல்விக்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப அங்க இப்ப அவங்க தேர்ந்தெடுக்கிறது அல்லது தேர்ந்தெடுக்கிறதா சொல்லப்படுறது இவர் முகமது யூனிஸ் அப்படிங்கிறவருக்கும் வந்து இந்த ஒரு அரசியல் வலிமையோட இதை கையாளக்கூடிய ஒரு அனுபவமோ அல்லது அவரால் முடியுமான்ற ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப ஆர்கே எழுப்பிக்கிட்டே இருக்காரு.
குறிப்பாக இன்னைக்கு நான் சொல்லும் போது இல்ல, நிச்சயமாக இல்ல, நீங்க நீங்க அடிப்படையில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த கேள்வி
முகமது யூனிஸ் ஒரு இன்டரிம் பொறுப்பு தான் அவர் கையில கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு கையில ஆட்சி பொறுப்பெல்லாம் கொடுக்கப்படவில்லை. கொடுத்தாலும் அது தப்பு இல்லை, தனியா பேசலாம் நம்ம. அது ஒரு தனித்த டாபிக். அதாவது இப்போதைக்கு அவங்களுக்கு உடனடியாக ஒரு நியூட்ரலான ஒருத்தர் கையில அந்த பொறுப்பை கொடுக்கணும். அங்கே ஒரு தேர்தல் நடத்தி ஒரு புதிய ஆட்சி அங்கே மலர வேண்டும். அந்த இன்டரிம் தற்கால காபந்த அரசாகத்தான் அந்த பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்திருக்காங்க. யூனிஸ் நமக்கு தெரியும், யூனிஸ் வந்து ஒரு வேர்ல்டு ரினவுண்டு, ஒரு நோபல் பீஸ் வாங்கிய பரிசு வாங்கியவர், ஏராளமான இனிஷியேட்டிவ் அங்கே செஞ்சவர். அவரையும் கூட இந்த அம்மா சிறையில் தள்ளியதுதான் வரலாறு. அவர் அதுக்கப்புறம் எவ்வளவு பாடுபட்டு, அப்ப அங்கே எந்த விதமான ஐக்கானும் அந்த சமூகத்தில் உருவாகிவிடக் கூடாது, தன்னை தவிர யாரையும் ஊடகங்கள் போக்கஸ் பண்ணக்கூடாது என்று ஒரு அதிகார மமதை அந்த அம்மாவிடம் இருந்ததை நீங்கள் சர்வதேச செய்திகளை உற்று பார்த்தால் தெரியும். 10 ஆண்டுகளாக அந்த அம்மா இந்த போக்கில் தான் இருந்தாங்க. அவங்க மட்டும்தான் சென்டர் ஸ்டேஜில் இருந்தாங்க, போக்கஸ்ல இருந்தாங்க. ஜனநாயகம் அங்கே செத்துச்சு. அவங்க கட்சிக்குள்ளேயும் ஜனநாயகம் அரிமானப்பட்டுச்சு. ஒரு பக்கம் அங்கே தொழில் வளர்ச்சி ஏற்பட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கான
நீங்க சொல்வது எல்லாமே வந்து அந்த ஷேக் ஹசீனா அவங்களுடைய கட்சி அதுல இருந்த சர்வாதிகார போக்கை நீங்க சுட்டி காண்பிக்கிறீங்க இல்லையா? அதே நேரத்துல வந்து இன்னொரு பக்கம் இந்தியாவுடனான நட்புறவு அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்க நல்ல நட்புறவோட இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் அது தொடருது அப்படிங்கும்போது ஏன் வந்து இந்த சிக்கல் இவ்வளவு பெருசா ஆவதற்கான ஒரு காரணம்? ஆனால் இப்ப என்னன்னா, நாகராஜ் கூட அந்த ஒரு வார்த்தையை குறிப்பிட்டார், சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே நமக்கு எதிராக திரும்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு சதி நடக்குது அப்படின்னு சொல்றாரு.
நிச்சயமாக சீனா அப்படியான விஷயங்களில் ஈடுபடும், அது இயற்கை. ஆனால் அதில் நாம் அதையெல்லாம் தாண்டி வெல்ல வேண்டும். அதற்கு நமக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை வேண்டும். அந்த தொலைநோக்கு பார்வை தான் நான் சொல்கிறேன், பங்களாதேஷில் ஜனநாயகம் நிலைத்து நிற்பதுதான் அந்த தொலைநோக்கு பார்வை. அங்கே இருக்கக்கூடிய பிரதான கட்சியாக இவ்வளவு காலம் ஆட்சியில் இருந்த அவாமி லீகை ஜனநாயக பூர்வமான கட்சியாக அதை இருக்க நம்ம அறிவுறுத்தி இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப அங்கே நடக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஸ்கில்லிங் உள்பட ஏராளமானவை பற்றி சர்வதேச அளவில் ஏராளமான அறிக்கைகள் தொடர்ந்து வந்திருக்கு. அங்கே நடக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ் அஃபென்சஸ் பத்தி நிறைய அறிக்கைகள் வந்திருக்கு. அப்ப அதையெல்லாம் நான் இந்த பாயிண்டர்ஸா பாக்குறேன். இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோபம் அங்கே ஜனங்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் எழுவதற்கான காரணம் என்ன? ஒன்று, அங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, நிறைய வேலையின்மை என்பது உச்சத்தில் இருக்கு அந்த சமூகத்தில். இன்னொரு பக்கம் கட்டுக்கடங்காத விலைவாசி உயர்வு.
எனக்கு அதில் கூட நீங்க சொல்ற இந்த டேட்டாவை பார்க்கும் பொழுது வளர்ச்சின்றாங்க, தனிநபர் வருமானம் இந்தியாவோட அதிகரிச்சிருக்குங்கிறாங்க, பொருளாதார சூழல்ல இந்த 10 ஆண்டுகள் மிக நன்றாகவே இருந்திருக்கிறது, ஒரு சிறத்தன்மையான ஒரே ஆட்சி எங்க நீடிச்சதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் காரணங்களா சொல்றாங்க. ஆனா ஏன் அது வேலை வாய்ப்பா கன்வெர்ட் ஆகல?
இல்ல, பொருளாதாரம் வேறு ஜனநாயகம் வேறுன்னு நான் சொல்றேன்.
அப்ப வேலை வாய்ப்பு ஏன் உருவாகலன்னு ஒரு கேள்வி இருக்கே அதுக்குள்ள.
இல்ல, இல்ல, அதுதான் நீங்க வந்து அதாவது புள்ளி விவரங்கள்ல இப்ப இந்தியால நடக்கிறது அதுதான். புள்ளி விவரங்கள்ல நீங்க ஜிஎஸ்டி இவ்வளவு வந்துருச்சு, இவ்வளவு வளர்ச்சி இருந்துச்சு, இவ்வளவு வளர்ச்சி, ஆனால் வேலையில்லா திண்டாட்டத்தில் நாம் உச்சத்தில் இருக்கிறோம், ஒரு ஜாப்லெஸ் குரோத்ல இருக்கோம். அப்ப பொருளாதாரமும் வேலை வாய்ப்பும் ஜனநாயகம் மூணு வெவ்வேறு இண்டிகேட்டர்ஸ். பொருளாதாரத்தால் ஒரு நாடு வளருது என்பதாலேயே அந்த நாட்டில் எல்லாம் சுபிட்சமாக இருக்கிறது என்று அர்த்தம் இல்லை. பொருளாதாரத்தில் மட்டும் நீங்கள் வளர்ந்தார் பத்தாது, நீங்க ஒரு சமச்சீரான வளர்ச்சி என்பது ரீஜனலாக, ஜியாகிரபிக்கலாக அது எல்லா மட்டங்களிலும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி என்பதுதான் வளர்ச்சி. அப்ப அங்கே நிகழ்ந்ததில் நீங்க ஒரு மிகப்பெரிய அந்த அந்த வேலையின்மை என்பது உச்சத்திலேயே இருந்தது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இன்னொரு பக்கம் கடைசியாக அவங்க கொண்டு வந்து நிறுத்திய அந்த இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீடு குறிப்பாக அந்த சமூகத்தில் ஒரு 56% இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த 56இல் 30% அவர்கள் அந்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மட்டும் கொடுப்பதாக முடிவு பண்ணாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, சுதந்திர போராட்ட தியாகிகள் என்றால் அவாமி லீக் கட்சியினர் என்றுதான் அர்த்தம்.
இல்ல, அந்த 30%க்கு உச்ச நீதிமன்றம் ஒரு அவங்க வந்து 5% கொடுத்தா போதும்னு ஒரு தீர்ப்பை வழங்கினாங்க.
ஏனென்றால் அவர்கள் தான்
கொஞ்சம் போராட்டங்கள் மட்டுக்கு வந்தது. அதன் பிறகு இவர் பேசும்போது ஹசீனா பேசியது மீண்டும் அங்க கிளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்களே, அதுதான் உண்மையா?
அவர்கள் பேசும்போது பயன்படுத்திய ஒரு வார்த்தையும் இந்த ஒட்டுமொத்த கிளர்ச்சிக்கு காரணம்.
அவர்களை வந்து தேச துரோகிகள்ங்கிற வங்கதேச வார்த்தையில குறிப்பிட்டார் அப்படின்னு
இல்ல அவர் அந்த ஷேக் ஹசீனாவுடைய மமதையான மொழியும் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் குறிப்பிட்ட ஒரு வார்த்தை, இந்த இடஒதுக்கீடு போராடி கொண்டிருந்த அந்த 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 போராட்டக்கார மாணவர்களை அவர் கொச்சையான ஒரு வார்த்தை சொல்லி திட்டியதில் தான் இந்த பிரச்சனை இன்னும் பூதாகரமாக வெடித்தது. அப்ப கடைசி நாள் வரை அந்த 100 மாணவர்கள் ஒரே நாளில் கொல்லப்படும் வரை அவருடைய மமதையில் எந்த குறைவும் வரவில்லை.
பேசலாம்
அவர்கள் அந்த போராட்டத்தை மதிக்கவில்லை, அதை பொருட்படுத்தவே இல்லை. 100 மரணங்கள் ஒரே நாளில் நிகழ்ந்த பிறகுதான் அவருக்கு மிகப்பெரிய பதட்டம் வருகிறது. இதற்கு மேல் இங்கே நீடிக்க முடியாது. அப்ப உளவுத்துறை அவரை கூப்பிட்டு சொன்ன உடனே அவங்க அங்கிருந்து உடனடியாக எங்க போறதுன்னு பாக்குறாங்க, இந்தியா வர்றாங்க, யூகேக்கு அசைலம் அப்ளை பண்றாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறது, யூகேல அவங்க அசைலம் அப்ளை பண்ண உடனே யூகே உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அவர் அவங்களுடைய அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்றாரு. அதே வேளையில் அவர் சொல்றாரு, 300 பேரை நீங்க அங்க கொண்டிருக்கீங்க, 10 வருஷமாக நீங்க அங்க ஜனநாயக படுகொலைகளை செஞ்சிருக்கீங்க, மனித உரிமைகளை சிதைத்திருக்கிறீர்கள், நீங்கள் ஐநா தலைமையிலான ஒரு விசாரணைக்கு நீங்க உட்பட வேண்டும், நீங்க அந்த ஊருக்கு போக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க போய் அங்க நீதிமன்றத்தை சந்திக்க வேண்டும், தப்பி வருவது அழகல்ல என்று அவர் சொன்னது இந்த நேரத்தில் முக்கியமான விஷயம் என்று நான் நினைக்கிறேன்.
பேசுவோம், பேசலாம். நாகராஜ், நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டீங்க, அதாவது நிறைய வாய்ப்புகள் இருந்தும் அதை தவற விட்டு விட்டது இந்தியா அப்படின்றார் முத்துகிருஷ்ணன்.
இல்லைங்க, நம்ம நல்ல உறவோடு சமீபத்துல ஒரு 30 ஆம்புலன்ஸ் கொடுத்தோம்.
பங்களாதேஷ்க்கு. 30 ஆம்புலன்ஸ்ல இன்னைக்கு கலவரக்காரர்கள் தாக்கியது இந்தியாவுடைய சின்னத்தை மட்டும் தாக்கியிருக்காங்க. அதாவது இந்தியாவோடு நட்புறவால் பங்களாதேஷ் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
சார், நம்ம தான் அந்த காட்சிகளை பார்க்கிறோமே, எல்லா இடங்களுமே கலவரக்காரர்களுடைய இதாக தான் இருக்கு. நம்ம அவங்க இந்தியாவையும் தாக்குகிறார்கள், நான் இல்லைன்னு மறுக்கல.
இல்ல அதான் சொல்ல வரேன் நான்.
ஆனால் அது அங்க எல்லாமே தாக்குறாங்க.
இல்ல சொல்ற முடிச்சிடுறேன், சொல்லி முடிச்சு.
அவங்க பாட்டுக்கு அசால்ட்டா வந்து அந்த அம்மையார் வாழ்ந்த வீட்டுல இருந்த மாளிகையில இருந்த எல்லா பொருளையும் எடுத்து தலையில வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க சார்.
அந்த உடை பார்த்து தாக்குவார்களோ?
அவ்வளோ வீடியோ காட்சிகளை பார்க்கிறோம் நம்ம.
அதாங்க இதான் சொல்றேங்க, இது மாணவர்கள் போராட்டம் அல்ல.
இதேதான் நடந்தது இலங்கையிலும்.
இதான் சொல்ற முழுசா கேட்டிருக்கேன். இது வந்து மாணவர்கள் போராட்டம் அல்லங்கிறேன். இது இந்தியாவுக்கு எதிரான போராட்டம். இந்தியாவோடு நட்புறவை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற பங்களாதேஷ் போன்ற நாடுகள் வளர்ந்து வருகிறது. இதை சைனா பொறுத்து கொள்ளவில்லை. பங்களாதேஷால் இந்தியாவுக்கு ஆதாயம், இந்தியாவால் பங்களாதேஷ்க்கு ஆதாயம். இந்த நிலையை பொறுத்துக் கொள்ள முடியாத சைனா போன்ற நாடுகள் எல்லாம் இதை செய்கின்றன. இதுதான் முக்கியமான காரணம். நாம் இலங்கையில் நட்புறவை மேற்கொண்டோம், இலங்கையை நாம சரி பண்ணோம், நிறைய உதவிகள் செஞ்சோம்.
அதுதான் சார் நான் திரும்ப திரும்ப அதை தான் சார் கேட்கிறேன்.
இன்னைக்கு
சீனா நமக்கு எதிராக, அதை தான் முத்துகிருஷ்ணன் குறிப்பிட்டார், ஆர்கே குறிப்பிடுகிறார். அப்ப நம்ம வங்கதேசத்தை பாதுகாத்திருக்கணுமே, நம்ம பாதுகாக்கலையேங்கிறது தான் அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. அதற்கான வாய்ப்பு இருந்தும் சீனா இப்படி இன்டர்ஃபரன்ஸ் பண்ணும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்னு தெரிஞ்சு நாம அப்ப பாதுகாத்திருக்கிறது தானே நம்மளுடைய ராஜ்ய உறவா இருந்திருக்கணும்.
என்ன பாதுகாப்பு பண்ண சொல்றீங்க? இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற நம்முடைய மாநிலங்கள் சில மாநிலங்கள்ல நாம சொல்ற திட்டங்களை தமிழ்நாடு உட்பட்ட மாநிலங்கள்ல ஆர்டிகல் 370 ஏத்துக்கல, நீட் கல்வி ஏத்துக்கல, நம்முடைய மாநிலத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க எப்படி போய் நீங்க பங்களாதேஷ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க?
தமிழ்நாடு ஏத்துக்கல சார், ஷேக் ஹசீனா நீங்க சொல்றதை ஏத்துக்கிட்டாங்கிறது தான் ஆர்கே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் முத்துகிருஷ்ணன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும்.
அது எப்படி முடியும்? என்னங்க நீங்க ஷேக் ஹசீனா என்ன பாஜக அண்டர் கீழ கவர்னரா இருக்காங்க, என்ன பேசுறீங்க? அது அவங்களுக்கு அவங்க ஜெயிக்கிறதுக்கான வழிகள் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
சார் இது ரொம்ப மோசமான ஸ்டேட்மெண்ட் சார். கவர்னர்லாம் இப்ப நீங்க சொல்றதை கேக்குறாங்கன்னு இவ்வளவு ஓபன் ஸ்டேட்மெண்டாவா சொல்லுவீங்க?
அப்புறம் நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க இல்ல இல்ல நீங்க அப்படி இல்லைங்க. நீங்க மத்திய அரசுடைய பிரதிநிதியா இருக்க கவர்னரா கேட்பாரு. நீங்க ஷேக் ஹசீனா வந்து கேட்கணும்னு சொல்றது எப்படி நியாயம்? நீங்க எனக்கு புரியல.
பேசுவோம் சார்,
இந்தியா மீது குற்றச்சாட்டு இருக்கிற இதெல்லாம் ஒரு காரணமா உங்களுக்கு? ஏங்க நல்ல வேளை பாகிஸ்தான் சொன்னா கேட்கல, ஆப்கானிஸ்தான் சொன்னா கேட்கல, இன்னும் இஸ்ரேல் சொன்னா கேட்கல, இன்னும் பாலஸ்தீனம் சொன்னா கேட்கல, இதுக்கெல்லாம் நீங்க வரல.
சொல்ல
என்ன கொடுமைங்க இது? இந்தியா இந்தியாவுக்கு தாங்க பார்க்க முடியும், நம்ம மாநிலத்தை பார்க்க முடியும். நீங்க வந்து பங்களாதேஷ் நம்மள எப்படி கேட்பாங்க?
பேசுவோம் சார்.
வெஸ்ட் பெங்கால் நம்மள கேட்க மாட்டேங்க நான் சொல்றத. சோ இது வந்து அதாவது நம்ம சுயசார்பு, நம்முடைய தொழிலை வலுப்படுத்துறது, நம்மளுடைய சுயசார்பு ஊக்குவிக்கிறது.
முத்துகிருஷ்ணன் இருங்க இருங்க இருங்க.
உக்ரைனில் உக்ரைன்ல போற நிறுத்தினார் இல்லையா பாரத பிரதமர்?
இதையெல்லாம் தான் நம்ம கொண்டு போக முடியும் இல்லையா? நீ இவங்க என்ன அம்பானி அதானி வந்து பங்களாதேஷ் கூட்டிட்டு போனாங்க.
அதே மாதிரி இந்த கலவரத்தை நிறுத்தி இருக்கலாமே.
தமிழ்நாடு அம்பானி அதானிக்கு தமிழ்நாடு அரசு, நான் பேசி முடிச்சிடுறேன், நீங்க கேட்கறது இல்ல, ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடுறேன்.
இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது சொல்லிட்டேன்.
நீங்க அம்பானி அதானியை கூட்டிட்டு போனான்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, யுக்ரைன்ல போற நிறுத்தினாரா மோடி? யுக்ரைன்ல போற நிறுத்திட்டாரா நாகராஜன்? யுக்ரைன்ல மோடி போற நிறுத்திட்டாரா இல்ல நடக்குதா இன்னும்?
ஏங்க ஒரு நாள் நிறுத்தி தாங்க நம்ம இந்தியர்களை கூட்டிட்டு வந்தாங்க.
சரி அவர் சொல்லட்டும்.
அதாங்க இல்லைங்க, போற ஒரு நாள் நிறுத்தி தானே இந்தியர்களை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரு. ரெண்டு பேரும் பேசுறாங்க உக்ரைன்
அதையே செய்யல வங்கதேசத்துலன்னு கேக்குறாரு சார் அவரு.
இல்லைங்க, அதாங்க அது வந்து இந்தியாவும் ரஷ்யாவோட நட்புறவு இருக்கிறது, உக்ரைனோட நட்புறவு இருக்கிறது.
பாருங்க, இது ஒரு
மோடிஜி அவர்கள் சொல்றாங்க, கேட்டுது. நான் போய் எப்படி படையணி போய் நிறுத்த முடியும்? அவங்க தானே உடன்பாட்டுக்கு வரணும்.
பேசலாம் சார், பேசுவோம்
அவங்களும் வல்லரசு தானே, ரஷ்யா வல்லரசு. அப்புறம் நீங்க எப்படி இந்தியாவை மேல பழி போட முடியும் நீங்க?
பேசுவோம்
23ஆம் தேதி போராட்டங்க.
ஆனா உண்மையிலே பெருமைப்படுறேன், நீங்க இந்தியாவை இந்த அளவுக்கு பெருமைப்படுத்துறீங்களா, சந்தோஷமா இருக்கு. நீங்க உலக அளவுல இந்தியா இந்த அளவுக்கு வலிமை பெற்று நீங்க சொல்றதே சந்தோஷமா இருக்கு.
பேசுவோம் பேசுவோம் சார்.